வணக்கம், நான் உங்கள் BKK life design with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். விசிபிலிட்டி தெரியாமல் பார்க்காம ஒரு நாள் கூட விடாமல் நான் போட்டுட்ருக்கேன். சண்டே மாத்திரம் போடுறதில்ல. உங்களுக்கு தெரியாட்டி Life Design with BKK அப்படின்னு போங்க, யூடியூப்பில் உங்களுக்கு என்னுடைய பிளாக் உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகேயா? நாம் இப்போ செய்திக்கு வருவோம். நீங்கள் நினைப்பது நீங்கள் உருவாக்குகிறீர்கள். உங்கள் உணர்வு நீங்கள் கேட்டதை காந்தமாக இழுக்கிறது. சாதாரணமாக ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படியாவது முழு பாகம் இல்லாவிட்டாலும் ஒரு பாகம் உங்களை சேர்ந்து வரும். நீங்கள் நினைப்பது அதை உருவாக்குறது. நினைப்பதற்கு உணர்வுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உணர்ந்தீங்கன்னா அது ஒரு பாகம் வரும். முழுக்க உணர்ந்து மூழ்கிவிட்டால் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தனிமையில் இருப்பது நலம். தனியாக இருக்கும்போது நமக்கு நிறைய யோசனை ஓடும். அப்போ என்ன பண்ணோம்? தூக்கி போடு இந்த எண்ணத்தை, இந்த எண்ணத்தை இப்படி தூக்கி போடு, அந்த விஷயத்தை அப்படி தூக்கி போடு. தேவையில்லாத எந்த விஷயத்தையும் எண்ணாமல் நான் நலமாக இருக்கிறேன், நான் நல்லவன், நான் வல்லவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கணும் தனிமையில். அப்போ அந்த தனிமையில் இருக்கும்போது அந்த தனிமையை பணம் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் கேளுங்கள், அது நடந்துவிடும். ஏதாவது ஒன்று தேவை என்றால் ஒரு பயத்தோடு, ஒரு ஆத்திரத்தோடு, ஒரு வெறியோடு தேடாதீங்க. ஒரு உணர்வோடு தேடுங்க. உணர்வோடு தேடிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா, நீங்கள் துரத்தாமல் இருந்தால் நீங்கள் தேடுவது உங்களை தேடி வரும். அதுதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன். என்ன உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் தேடாமல் போனாலே, தேடிட்டு இருந்தாலே தானாக வரும். ஆனால் துரத்தக்கூடாது. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? அது வேணும், அது வேணும், அது வேணும் சொல்லிக்கோங்க. ஆனால் அது இல்லாமல் முடியாது, அது இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன், என்ன ஆகும், அந்த உணர்வே வரக்கூடாது. அது வரும், அது வேண்டும், அது வரும். வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு ஆத்திரம், கோபம், வெறித்தனம் எதுவும் இல்லாமல் அது வேண்டும், அது எனக்கு கிடைத்து விடும். அசாத்தியமான தன்னம்பிக்கை. ஒருபோதும் கடவுள் உங்களை தனியே விடுவதே இல்லை. உனக்கு முன்பாக செல்கிறார், உன் பக்கத்தில் நிற்கிறார், பின்னாடி சாய்மானம், ஒரு சப்போர்ட், பேக் சப்போர்ட் கடவுள் தான். தன் குழந்தைகளை கடவுள் கை விடுவதே இல்லை. சில நேரம் நினைப்போம், இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி அசிங்கப்பட்டுட்டேன், அவமானப்பட்டுட்டேன், கடவுள் ஏன் என்னை விட்டுட்டார். அது கர்மா.
யாரோ என்றைக்கோ நாம் செஞ்ச பிழை நம்மளை திரும்பி அடிக்கும். முன்னே இப்போ இந்த கலியுகத்தில் அடுத்த ஜென்மம்னே ஒன்றும் கிடையாது, வந்துடும் தானாக ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி மனசுக்குள்ளே எந்த ஆளுங்க உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்கள பற்றி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா, அது இன்னொரு ரீசன். இன்னொன்று, சில வாழ்க்கையில் மிக அன்பாக நாம் நேசிப்பவர்கள் இழந்து விடுகிறோம், இறந்து போய் விடுகிறார்கள். அப்படி இறந்து போகும் பட்சத்தில் மனசு ரொம்ப, கடவுளே உனக்கு கண் இல்லையா? என் ஃப்ரெண்டு கூட சொன்னான், என் பொண்ணு கொண்டு போயிட்டாருங்க சாமி, அந்த கோவிலுக்கே வரமாட்டேன், வர வேண்டாம்னு சொன்னேன். வேண்டாம், கடவுள் செஞ்சு அநியாயமாக தான் பட்டது. ஆனால் கடைசி கடைசி நிலையில் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, ரொம்ப வலி அனுபவிச்சா, அவளே போகணும்னு சொல்லி நினச்சிட்டா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இதுக்கு வந்து காரணம் கண்டுபிடிக்க நம்ம யாராலையுமே முடியாது. அது விதிப்படி அவர்களுடைய விதி, அவர்களுடைய வாசம் இந்த உலகத்தில் இவ்வளோ நாள் தான். அதனால் அது அப்படியே நாம் கடவுளை மன்னிச்சிடுங்க. கடவுளை நீங்கள் மன்னிங்க. Because you are part of the God. நீங்கள் மன்னிக்கலாம், மன்னிச்சிட்டேன் விட்டுடு, நீ வேண்டாம், பட் மன்னிச்சிட்டேன். மனசை வேறு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. கடவுள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார் என்பதற்கு ப்ரூஃபே வேண்டாம். நிறைய விஷயங்கள் தடுமாற்றத்தின் போது டக்குன்னு ஒரு ரிசல்ட் வரும். சில விஷயங்கள் சொல்லும்போது தடார்னு ஒரு விஷயம் கண்ணுக்கு படும், எப்போவுமே வரும். நீ நினைப்பது அனைத்தும் நடந்துவிடும், உனக்கு நல்லதே நடக்கும், விரைவில் நடக்கும் அப்படின்லாம் மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். அது உண்மை. Miracle will be performed by God in your life. Always miracle, அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் கடவுளால் உண்டு பண்ணப்படும். புரிஞ்சுதா? உங்களுடைய கடினமான நேரத்தில் மனசுக்குள்ள தோணும், சரி பார்த்துப்போம் அடுத்தது என்ன, அந்த மாதிரி தான் நினைக்கணும். தானாக தோணாட்டியாலும் நீங்கள் எப்போவுமே கடினமான நேரத்தில் அந்த கடினமான நேரத்தை பிடிச்சிக்காதீங்க, விட்டுடுங்க, விட்டு விலகிடுங்க. அங்கே வச்சு இங்கே பாருங்கள், இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்ப்போம். ஓகே, வலிக்குதா தூக்கி வைங்க. வலிக்காத ஒரு விஷயம் நான் சொல்லிக்க உங்களுக்கு எப்பவுமே, ஒரு குச்சி எடுத்து, தென்னங்குச்சி ஒன்று எடுத்து நல்லா அலம்பிட்டு ஒரு உருண்டை புளி வெல்லம் உப்பு காரம் எல்லாம் போட்டு உருட்டிட்டு அதில் குத்தி சும்மா வாயில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை தென்னங்குச்சியில கொஞ்சம் புளி உப்பு வெல்லம் காரம் எல்லாம் வச்சு நாக்கில் தடவுங்க. அந்த துக்கம் கஷ்டம் பயம் எல்லாத்தையும் இந்த 5 சுவையும் உங்களை விட்டு நீக்கிவிடும். புரிஞ்சுதா? அப்போ நீக்கும்போது கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க. இந்த பிரச்சனை இப்படி இருக்கா, இதை சால்வ் பண்ணும். நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டோம், எனக்கு என்னுடைய கடன் முழுவதும் கொடுத்து விட்டேன், இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி.
அது பிரபஞ்சம் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக கை மேலே போயிடுது. ஏன் தெரியாது எனக்கு. பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ப்ராப்ளம் அனைத்தும் சால்வ் ஆகிடும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. என்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், நான் பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். I am blessed by the universe. என் வாழ்க்கையில் சந்தோஷங்களை நிரம்பி இருக்கிறது. நீங்கள் சொல்ல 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 நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் உங்கள் நாடி நரம்புகளில் நிரப்பி மூளைக்கு கொண்டு செல்லுங்கள். இதயத்திலிருந்து நாடி நரம்பில் அனைத்திலும் போய் அது மூளைக்கு சென்று ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடைந்துவிடும். புரிஞ்சுதா? இது தானாக நடக்கும். நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணும், நம்பணும். ட்ரஸ்ட், பிலீஃப். கிடைத்து விட்டதாக கேளுங்கள், கிடைத்து விட்டதாக நம்புங்கள். ஆல்ரெடி you have, எப்போதுமே முன்னமே கிடைச்சது இப்போ, நடந்தது இப்போ அப்படின்னு நம்புங்க. நேற்று கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க வந்து என் பொண்ணு எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டா, நீங்கள் சொன்ன மாதிரி என் கணவர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க வந்து விழுப்புரத்துலேருந்து பேசினாங்க, உமான்னு நினைக்கிற பேர். ரொம்ப சந்தோஷமாக, வாழ்த்துக்கள். நேற்று இதே இந்த அஃபர்மேஷனை விடாமல் பண்ணுங்க, அடுத்த எக்ஸாம் பொண்ணு பாஸ் பண்ணிவிடுவான். ஓகேங்களா? அதுதான். ஸோ நான் அவங்க சொன்னதை நம்புகிறாங்க. பிளைண்டு ஃபெய்த், கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் நம்மளை கடைசியில் காப்பாற்றும். தவறான விஷயங்களில் மாந்திரிகம் தாந்திரிகம் போகாதீங்க. ஜஸ்ட் உங்களை நீங்கள் நம்புங்கள், காரியங்கள் உங்களுக்கு ஏற்றாற்போல் நடந்துவிடும். எல்லாம் நன்மைக்கே. நடக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டே இருக்கும். இதில் என்ன தெளிவாகும்னா, இந்த ஆள் யார், ஏன் அவனுக்கு நம்ம பிரச்சனை பண்ணுறான், இவனோட தராதரம் இவ்வளோதான். அது ஒரு நன்மை இல்லையா? சரி, அந்த பிரச்சனை வந்தால் தான் அதை மும்முரமாக சால்வ் பண்ண நாம் பார்ப்போம், அது சால்வ் ஆகிடும். முந்தா நாள் அதுக்கு முந்தின நாள் வந்த பிரச்சனை இன்றைக்கி சால்வ் ஆகலை, நாளைக்கு சால்வ் ஆக போகிறதில்ல. ஒரு வருஷம் முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, என்ன பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வந்தீங்க, நீங்கள் பண்ணிடல, உங்களால் முடியும். அந்த ஒரு நம்பிக்கை மாத்திரம் போதும். அப்படியே நினச்சி பிரார்த்தனை பண்ணி நேர்மறையான எண்ணங்களை கொண்டு மனதை நிரப்புங்கள். கொஞ்சம் சிரிங்க, சிரிங்க, கொஞ்சம் சந்தோஷப்படுங்க. சாப்பாடு நல்லா இருக்குது, ஏசி நல்லா ஓடுது, ஃபேன் சுற்றுது, வெளியில் பார்த்தா எல்லா ஜனங்கள்லாம் இருக்காங்க, பூ நல்லா பூத்துது. எத்தனை விஷயங்கள் சந்தோஷங்களுக்கு நமக்கு வாழ்க்கையில். குயில் கூவியது. அந்த மாதிரி ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் சின்ன சின்ன விஷயங்களும் அப்ரிஷியேட் பண்ணுங்க. ரொம்ப பிரச்சனையான சூழ்நிலையில் டக்குன்னு அங்கேருந்து இதோ வந்துடுறேன், ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்க சொல்லி தனியாக போய் ஒரு ரூமில் உட்காந்துட்டு அந்த பிரச்சனைக்கான அஃபர்மேஷன், இது நடந்து விட்டது, இது முடிந்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஒரு பேஜ் எழுதிட்டு வாங்களேன்.
அந்த விஷயம் காம் டவுன் ஆகி சால்வ் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். 100% என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஒவ்வொரு தூரம் கட்டமான ஒரு சூழ்நிலை வரும்போது நான் ஒரு நோட்புக் எடுத்து கட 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 கடன்னு எழுத ஆரம்பிச்சிருவேன் அஃபர்மேஷனை. எத்தனை தடவை எழுதுவேன்னு எனக்கே தெரியாது. அதே மாதிரி படுக்க போவதற்கு முன் பிரபஞ்சத்திற்கு நன்றி ஒரு 100 தரம் சொல்லுங்கள். 100 தரம் சொல்லுங்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்சத்துக்கு எதுக்கு நன்றி? இன்றைய நாள் நல்லதாக முடிந்தது, என் வேலை நல்லதாக முடிந்தது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எப்படி படுக்க போகும்போது ஒரு நிம்மதியாக தான் படுப்பீங்க. தூங்கும்போது ஒரு நிம்மதியாக தான் படுப்பீங்க. புரிஞ்சுதா? காலையில் எழுந்தோடனே கண்ணை முழிச்சோன்னே பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஏன்னா நீ முழிச்சிட்ட, உயிரோடு இருக்க, வாழ போகிற, இருக்க போகிற, இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து நன்றி சொல்ல வேண்டும். இந்த அற்புதமான வாழ்க்கைக்கும் நாம் உயிரோடு இருப்பதற்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள்? இதுக்கு மேலே என்ன வேணும்? நம் வாழ்க்கையில் இருக்கும் நல் மனிதர்களுக்கு நன்றி. என் சந்தோஷத்துக்கு காரணமான அத்தனை பேருக்கும் நன்றி. எனக்கு பாடம் கற்பித்த பல சந்தர்ப்பங்களுக்கு நன்றி. அதை நான் பாராட்டுகிறேன். என் குறிக்கோளும் எதிர்காலமும் என்னுடையது. நன்றி. இந்த குறிக்கோள் எதிர்காலம் பற்றி நான் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, உங்கள் பிளானை வெளியில் பேசாதீங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் ஹஸ்பண்ட், மேபி உங்கள் சன், இல்லை உங்கள் ஒய்ஃப், இல்லாட்டி உங்கள் சன், டாட்டர், யார் எல்லாருக்கிட்டையும் நான் இதை பண்ண போகிறேன், நான் அப்படி பண்ண போகிறேன், நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. சொல்லவே சொல்ல. ஏன்னா அந்த எண்ணம் வந்து டைலூட் ஆகிடும். அதை கேட்குறாங்க இல்லையா, அதை கேட்குறவங்க அவங்களோட நாலேஜ் வச்சு அவங்களோட அலைவரிசையில் கொண்டு போயிடுவாங்க. அலைவரிசையில் கொண்டு போகும்போது அவங்க விரும்பினா விரும்புவாங்க, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு கூட நினைப்பாங்க. இதெல்லாம் நடக்கும்போது அது டைலூட் ஆகிடும், வேலை நடக்காது. 100% சொல்கிறேங்க. நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு நடக்க போகிற விஷயம் நீங்கள் போய் சொல்லிட்டீங்கன்னா அதோட உங்கள் கதை கந்தல், நடக்காது. புரிஞ்சுதா? நல்ல உயரிய நல்வாழ்க்கை உங்களுக்கு வருகிறது என்று காத்திருக்கிறீர்கள், நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த ஆற்றலை தந்திருக்கிறது. இதை நினைக்கிறது கூட நம்மளால் நினைக்கணும்ல. இந்த மாதிரி இதை சில டைம் என்ன ஆகிடும், நிறைய விஷயம் பண்ணோம், சில விஷயங்கள் செய்யணுன்னே மறந்து போயிடும். நார்மலாக செய்ய வேண்டிய விஷயம் நமக்கு மறந்தே போயிடும், என்னன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா வேறு யாரோ சொல்லுவாங்க, ஓ இதை நம்ம பண்ணிருக்கலாமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். 432 HZ அந்த ஒலி இருக்குது, அது வந்து பணத்துக்கான ஒலி. அந்த மியூசிக் எங்கேயா இருந்ததுன்னா யூடியூப்லையோ எங்கேயாவது ஒரு half an hour 15 minutes நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க. உங்களிடம் பேசும்போது அது கடவுளின் பேச்சு அப்படின்னு தோணும். சில பேர் வந்து திடீர்னு வந்து நம்மகிட்ட பேசுவாங்க. பேசும்போது நீ மனசுக்குள்ளே கேட்ட கேள்விக்கு அவங்க சொல்கிற பதில் அதில் இருக்கும். பதில் அவங்க சொல்கிற வார்த்தையில் அந்த பதில் இருக்கும். அதனால் எப்போவுமே உங்கள் பதில் வரும். எங்கேயாவது ஒரு விஷயம் பார்ப்பீங்க, நான் இருக்க பயமே, நான் எப்பொழுதும் உன்னுடைய தான் இருக்கிறேன் அப்படின்னு. அது கிறிஸ்டியன் பேராகட்டும், இந்து பேராகட்டும், எதுவாகட்டும், அந்த அர்த்தத்தோட நான் உன்னிடம் பயணிக்கிறேன், உன்னுடன் பயணிக்கிறேன். Why fear when I am there? ஏன் பயப்படுகிறாய், நான் தான் அங்கே இருக்கிறேனே. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். கண்ணை திறந்து பார்த்தா கிடைக்கும். அதே மாதிரி 11 11 555 222 22 22 888 777, இந்த நம்பர்லாம் உங்களுக்கு கண்ணில் படும் திடீர் திடீர்னு. அதெல்லாம் கூட பிரபஞ்சத்தோட சமிகை, இறைவனோட பதில். இந்த இதயம், இரத்த நாளங்கள், நரம்பு, இந்த மூளை அத்தனையும் சேர்ந்து தான் பிரபஞ்சம். நாம தான் பிரபஞ்சம். இதெல்லாம் சேர்ந்து ஆழ்மனம் என்கின்ற ஒரு இடத்துக்கு போய் மனசுக்குள்ளேயே ஒரு பாதை அமைச்சு பிரபஞ்சம் அங்கே தான் உட்காந்துருக்கு, அதுக்கிட்ட போய் அடையுது. அடையும் போது கட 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 கடன் ஸ்டார்ட் ஒர்க்கிங். பிரபஞ்சம் உங்களுக்காக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறது. ஒரு டிவைன் டைமிங், தெய்வீக நேரத்தில் தேவையான விஷயம் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்துவிடும். இதில் மறு வார்த்தையே கிடையாது. இப்படி சொல்லுங்கள், இதயமே உன்னை நான் காதலிக்கிறேன், மூளையே உன்னை நான் காதலிக்கிறேன், நாடி நரம்பு தசை அனைத்தையும் நான் காதலிக்கிறேன். இது எப்படி சொல்லணும் தெரியுமா? கண்ணாடி முன்னாடி போய் நான் வல்லவன் முதல்ல பார்க்கறது கூச்சமாக இருக்கும். கண்ணாடி முன்னாடி ஒன்று நைட்டு இல்லாட்டி பகலில் காலையில் யாரும் பார்க்காத போது, secret between you and the mirror, ரகசியம் உங்களுக்கும் கண்ணாடிக்கு மாத்திரம் சொல்லுங்கள், நான் வல்லவள், நல்லவள், எல்லாவற்றையும் சாதிக்க பிறந்தவள். என் மூளைக்கு என் இதயத்தை, என் மூளை, என் இதயம், என் நாடி நரம்பு, என்னை நான் அனைத்தையும் காதலிக்கிறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி, எல்லாத்துக்குமே நன்றி. Thank you and love, the best thing. Being grateful, நன்றியோடு இருப்பது உலகத்திலேயே சிறந்த எமோஷன். நிஜமாகவே ஃபீல் பண்ணுங்களேன், ஃபீல் பண்ணுங்கள், உணர்வை கொண்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடனடியாக வந்துடாது. யோசனை பண்ணு, என்னடா இன்னும் உணர்வு வரல, ஏன்டா இன்னும் அப்படி இல்லை. நீங்கள் என்ன நினச்சிக்கணும், எனக்கு ஆல்ரெடி இது கிடச்சிருச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும், கிடைச்ச உடனே நான் என்ன பண்ணுவேன், அதனால் எனக்கு என்ன விஷயம் நடக்கும், இது நடக்கும், அது நடக்கும், அப்படி நடக்கும் அப்படின்னு சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல 2 நிமிஷம், அப்புறம் 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம். என்ன பண்ணுறீங்க? கண்ணை மூடிடுறீங்க. நான் ப்ரேயர் பண்ண போகிறேன்னு சொல்லி கண்ணை மூடி சின்முத்திரை, சின்முத்திரை தான் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் தரும். அதை அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரே பண்ண ஆரம்பிங்க. அமைதியாக இருந்தீர்கள் என்றால், ஒரு சத்தங்கத்தை இல்லாமல் இருந்தால் அப்படியே இருந்தீங்கன்னா நிச்சயமாக தெய்வத்தின் குரல் கேட்கும். நிறைய எண்ணங்கள் வரும், தூக்கி போடு, இது தூக்கி போடு, இது வேண்டாம், அது வேண்டாம் சொல்லிட்டு அப்படியே சத் சித் ஆனந்தம். கடவுளை வேண்டுங்கள். எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், புத்தராகட்டும், அப்படியே அவங்க உருவத்தை மாற்ற நினச்சிக்கோங்க. நினச்சி அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் ஒரு தெளிவு பிறக்கும். நீ பேசும்போது கடவுள் கேட்பார், நீ பேசாமல் இருக்கும்போது கடவுள் உன்னிடம் பேசுவார். நீங்கள் அதை கேட்டுக்கங்க. உலகத்தில் யாராலையும் ஆறுதல் தர முடியாது சாமியை தவிர. முதுகில் தடவி கொடுத்து, நெஞ்சை தடவி கொடுத்து, கவலைப்படாத, இது நடக்க வேண்டிய விதி நடந்துருச்சு, இனி ஃபர்தராக என்ன பண்ணுறது, மேற்கொண்டு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் தருவது கடவுள். அதற்கு நீ உன்னை அடக்க வேண்டும், எண்ணங்களை நிறுத்த வேண்டும். முயற்சி பண்ணுங்க. 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம், 5 நிமிஷம் யோசனை பண்ணிட்டு வாங்க. டக்குன்னு நீங்கள் அமைதியானோடனே இந்த மூளை கடை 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 யோசனை பண்ணுறது விட்டோடனே சாமி கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவார். இது சத்தியம். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், நான் கேட்டிருக்கேன். கேட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு சந்தேகம், ஓகே எனக்கு ஒரு ப்ரூஃப் காமி அப்படின்னா, அதே அந்த சட்டயோகம் அப்படின்னு சொல்லிட்டு சிதானந்த ரூபா சிவோகம் சிவோகம் அந்த பாட்டு வருது எனக்கு. நான் ஆன் பண்ணி டிவி ஆன் பண்ணி என்ன இது இந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கேன், நமக்கு வந்து ஒரு சமிஞ்ஞை காமிக்க சொல், அறிகுறி காமிக்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு, புரிஞ்சுதா? அந்த மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்திற்கும் சவால் விடலாம். எப்படி? இப்படி சொல்லுங்க, என் அன்புமிக்க பிரபஞ்சமே, நான் பேசுவது உன் காதில் விழுகிறதா? நான் சரியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுகிறேனா? என்னுடைய முதுகை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய், என்னுடைய சாய்மானம் நீ. சரி, எனக்கு ஒரு அறிகுறி கொடு, ஒரு மிராக்கிள் நடத்து, 24 மணி நேரத்திற்குள் எனக்கு ஒரு பரிசு தான். எப்படிப்பட்ட பரிசு? நீ விரும்பிய பரிசு நீ எனக்கு தா. கொடுக்கும்போது நீ தான் அதை எனக்கு அனுப்பியிருக்கிறார் என்பதை உணர்த்து. நான் உன்னை நம்புகிறேன். நன்றி பிரபஞ்சமே, நன்றி. இப்படி சொல்லி பாருங்களேன். வாய் விட்டு பேசணும், மொன மொனன்னு புக்கில் எழுதி கிடையாது. வாய் விட்டு பேசி பாருங்கள். 24 மணி நேரத்தில் எனக்கு கிடைக்கிது கிஃப்ட்டு, எனக்கு தெரியும். உங்களுக்கு கிடைக்குதான்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள், மெசேஜில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையற்ற கிஃப்டாக கூட வந்துடலாம், ஆனால் கிஃப்ட்டு வரும்.
Miracle is performed every second in life. ஒவ்வொரு வினாடியும் அதிசயம் உண்டு பண்ணும் இந்த பிரபஞ்சம். நீ வாழ்வது, மூச்சு விடுவது, பேசுவது, நடப்பது, உண்பது, சந்தோஷப்படுவது அத்தனையுமே மிரக்கல் தான். புதுசாக மிரக்கல் வேணுன்னா கூட உனக்கு நடத்தி காமிக்கும். முடியாது என்கின்ற இடத்தில் முடித்து காமிக்கும். அடைத்த கதவுகளை திறந்து விடும். நீ பண்ண வேண்டிய ஒரே வேலை தான், தியானித்து விரும்பி உணர்ந்து கேள், நம்பு, கிடைத்து விட்டது என்று நம்பு. ஓகே, இனி ஒரு அழகான செய்தியோடு அடுத்து சந்திக்கிறேன். என்னுடைய நம்பர் 9444413717. 6 to 8 தான் பேசணும். மெசேஜும் அப்படி தான் அனுப்பணும். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே.